பச்சையாக சொல்லணும் அப்படின்னா, ஈழ அரசியல்ல ஈழத்துல எப்படி வந்து வெள்ளாள மேட்டிமைவாதம் தலை தூக்கி இருக்கோ, எல்லா அரசியல் போக்குலையும் வெள்ளாள மேட்டிமைவாதம் எப்படி தலை தூக்கி இருக்கோ, அதே மாதிரி இலங்கையை பற்றி எழுதக்கூடிய எல்லா இலக்கியங்களும் என்ன வரும்னா, ஆனா இந்த தமிழ்நாட்டுல முப்பது வருஷமா அகதி முகாம்கள்ல பத்துக்கு பத்து வீடுகள்ல வாழக்கூடிய மக்களை பத்தி யாருமே எழுதலை. அவங்களுடைய அரசியல் கோரிக்கைன்றது வேற.
ம்.
இந்த மக்கள் மீது இவ்வளவு சட்டங்கள் போடப்பட்டது காரணம் என்ன? நான் சொன்னேன்ல, முகாம்ல வச்சிருக்காங்க, பத்துக்கு பத்து ரூம், வெளியே போக முடியாது, தொடர் தணிக்கை, இதெல்லாம் ஏன் அப்படின்னா, தமிழ் சமூகம் ஒரு சாதிய சமூகம், அது ஒரு வர்க்க சமூகம், அவ்வளவுதான்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. தமிழ் இலக்கியமும் அப்படித்தான் இருக்கும், தமிழ் புலம்பெயர் இலக்கியமும்.
விசில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் இப்படி பல முகங்களை கொண்ட கவிஞர் விஜிதரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சமீபத்தில் வெளியான மரித்தோர் பாடல்கள் அப்படிங்கிற தொகுப்பை பற்றி இன்னைக்கு நம்மளோட பேச போகிறாங்க. வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
நம்ம என்னதான் காசாவை பற்றி மரித்தோர் பாடல்கள் பற்றி பேசிகிட்டு இருந்தாலும் கூட தமிழ் லிட்ரேச்சரோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னும் சில விஷயங்களை உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுது. சமீபமாக ஒரு வார்த்தையை நான் கேட்க முடியுது, அகதி இலக்கியம் அப்படின்னு. புலம்பெயர் இலக்கியம் தான் ரொம்ப பரிச்சயமானது, அது என்ன அகதி இலக்கியம்?
இது எங்களுக்கே ரொம்ப, நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாக தான் வந்து நாங்களே இதை பேச ஆரம்பிச்சிருக்கோம். அது பேச ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த வகைமையெல்லாம் சரியோ அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. நம்ம இப்படியெல்லாம் பேசணுன்ற தேவை சரியானதுன்றது பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, இப்போ தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் அப்படின்றா உடனே பேசுகிறது என்ன அப்படின்னா, ஈழத்தில் இருந்து என்ன சொல்கிறது, ஈரோப்புக்கு அந்த என்ன மேற்குலக நாடுகளுக்கு சென்றவர்கள் எழுதின பதிவுகள் தான் புலம்பெயர் இலக்கியம் அப்படின்ற ஒற்றை வரிகளோட முடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். தமிழ் புலம்பெயர் இலக்கியம்னா அதுதான் அப்படின்றதான் பெருவாரியான புரிதலாக இருந்துச்சு.
ம்.
அப்போ முப்பது வருஷமாக இங்கே முகாமில் அகதிகளாக இருக்கக்கூடியவர்கள் பற்றி எழுத்துக்களோ இல்லை இவர்களை பற்றி யாராவது எழுதுனதோ இல்லாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் முதல் முதல்ல வந்து பத்ரிநாதன் எழுதுறாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே இருக்கக்கூடியவர்களை பற்றி எந்த எழுத்துக்களுமே வரல. சரி, பத்ரிநாதன் எழுதுனதுக்கு எழுத ஆரம்பித்ததுக்கு அப்புறம் பத்ரிநாதன் எழுத ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நாங்களாம் எழுத ஆரம்பிக்க வரோம். அதுக்கப்புறமா இந்த மக்களுடைய பாடல்களை இல்லை இது புலம்பெயர் இலக்கியத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கே இலங்கையிலிருந்து வந்த தமிழர்கள் பற்றி எதையாவது பேசுகிறாங்க, இது பண்ணுறாங்கன்னா இப்போ வரைக்குமே அது ஒரு ஒடுக்கப்பட்ட இல்லை ஒதுக்கப்பட்டதாக தான் இருக்குது. அப்போ தான் நாங்கள் யோசித்தோம், புலம்பெயர்வர்கள் யார், நாம் யார், ஏன் இந்த பிரச்சனை நடக்குது, அப்போ நாமளுடைய அடையாளங்கள்ல வந்து என்ன சிக்கல் இருக்குது, அப்போ நாம் எப்படி அடையாளப்படுத்தப்படணும். அவங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே இலங்கையிலிருந்து கிளம்பி போய் மற்ற அந்த மேற்குலக நாடுகளில் தங்கி அங்கே புலம்பெயர்ந்து அங்கே போய் இப்போ வந்து குடியுரிமை பெற்று அவங்களாம் இருக்காங்க. நாம் இன்னும் அகதியாக தான் இருக்கோம். அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம பாடல்கள் தேவையில்லை, அவங்க அதை வந்து பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, அவங்க பேசவும் மாட்டாங்க. இப்போ நாம் அவங்க பாடுகள் வேற, எங்கள் பாடுகள் வேற, எங்களுடைய சூழ்நிலைகள்ன்றது வேற. இப்போ நாம் அவங்களுடைய கேட்டகரிக்குள்ள அவங்களுடைய வகைப்பாட்டுக்குள்ளே போக முடியாது. நாங்கள் தனியான ஆட்கள், நான் எங்களுடைய இலக்கியத்தை தனியாக தான் பேசணுன்றதான் ஆரம்பித்து எடுத்துட்டு வர்றோம். இதான் எங்களுடைய எங்களுடைய சாதாரண புரிதல் தான் வருது.
ம்.
அதுக்கப்புறம் யோசிக்கிறப்ப தான் வந்து இது என்னுடைய தனிப்பட்ட புரிதல் என்னென்னா, தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் அப்படின்றது வெறும் ஈழம் ஈழத்திலேருந்து புலம்பெயர்ந்தவங்க மட்டும் கிடையாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நெரேட்டிவான ஒரு ரொம்ப சிங்கிள் நரேட்டிவ், அது அப்படி கிடையாது.
ம்.
ஒருத்த ஒரு ஒற்றை ஒற்றை புரிதல் அது. புலம்பெயர்கள் என்ன, ஒரு நிலத்தை விட்டு புலந்து புலம்பெயர்ந்து போனவர்கள். இப்போ தமிழ்நாட்டுக்கு அப்படின்ற தமிழ்நாடுன்ற ஒரு புலம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்து போனவர்கள் எழுதுனது எல்லாமே புலம்பெயர் இலக்கியம் தான். இப்போ தமிழ் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட தமிழ் அப்படின்ற பரப்பு, தமிழுக்கான பரப்பை இப்போதைக்கு இப்போ ஒரு என்ன சொல்றது, நவீன நாடுகள் பிரிந்ததுக்கு அப்புறம் தமிழுக்கான பரப்புன்னு பார்த்தோம்னா இந்தியாவும், அதாவது தமிழ்நாடும் இலங்கை. அப்ப இந்த ரெண்டு பரப்புல இருந்து புலம்பெயர்ந்து போன எல்லாருடைய எழுத்துக்களும் புலம்பெயர் இலக்கியங்களாக தான் வரும். அதுல எந்த அப்படி இருக்கிறப்ப அதனுள்ள நிறைய வகைப்பாடுகள் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னா அப்படித்தான் கொண்டு வரணும். இப்போ எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருந்து கரீபியன் தீவுகளுக்கு, பிஜி தீவுகளுக்கு, மொரிசியஸுக்கு அங்கிருந்து போனவர்களுடைய எழுத்துக்களை நம்ம எப்படி பார்ப்போம்? புலம்பெயர் இலக்கியம்.
புலம்பெயர் இலக்கியம். ம்.
அதே மாதிரி இப்போ இந்த தமிழ்நாட்டில் இருந்து இலங்கைக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுக்கு யார் அவங்களுடைய இலக்கியம் என்ன இலக்கியம்?
புலம்பெயர் இலக்கியம் தான்.
புலம்பெயர் இலக்கியம். தமிழ்நாட்டுக்கு ஈழ புலம்பெயர், ஈழத்துல இருந்து மேற்குலக நாடுகள் புலம்பெயர் போனது ஈழ புலம்பெயர் இலக்கியம், அவ்வளவுதான்.
ம்.
புலம்பெயர் இலக்கியம் அப்படின்றது வந்து டயஸ்போரா அப்படின்றது வந்து ஒரு பெரிய டேக்லைன், ஒரு பெரிய டேக்லைன். அதுக்குள்ள ஈழ புலம்பெயர் இலக்கியம்ன்றது ஒரு தனி லைன், அது ஒரு சிறிய பிரிவு, அவ்வளவுதான். இங்க இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு மலையகத்துல போய் புலம்பெயர்ந்து எழுதிட்டு இருக்காங்கல்ல, புலம்பெயர்கள் பத்தி எழுதியிருக்காங்கல்ல, அது ஒரு பிரிவு.
ம்.
அதே மாதிரி இங்க இருந்து வந்து மற்ற நாடுகளுக்கு போய் புலம்பெயர்களை பத்தி எழுதுனாங்கன்னா அது ஒரு பிரிவா இருக்கும். இப்படி தமிழுக்கும் மொத்த தமிழுக்கும் இருக்கக்கூடிய பரப்புகளிலிருந்து யாரெல்லாம் புலம்பெயர்ந்து போய் எழுதியிருக்காங்களோ அது எல்லாமே புலம்பெயர் இலக்கியம். அதுல இலங்கையிலிருந்து அகதியாக இங்கே வந்து இருக்கக்கூடியவர்கள் ஒருவர்கள் எழுதக்கூடிய இலக்கியம் அகதி இலக்கியம். அதுவும் புலம்பெயர் இலக்கியத்துக்குள்ள ஒரு வகை. எப்படி ஈழத்தில் இருந்து ஐரோப்பாவுக்கு போனவர்கள் எழுத தங்களை ஈழத்தமிழர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் எழுதக்கூடியது ஈழ புலம்பெயர் இலக்கியமோ, நாங்கள் தமிழ் அகதிகளுடைய இலக்கியம் எங்களுடைய அகதி இலக்கியம் அப்படி நாங்கள் வகைப்படுத்துகிறோம். திரும்பவும் நாங்கள் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஈழ புலம்பெயர் இலக்கியம்தான் தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் இல்லை.
ம்.
தமிழுக்கு புலம்பெயர் இலக்கியம் வந்து நிறைய வகை இருக்குது. அதுல ஒரு வகை தான் ஈழ புலம்பெயர் இலக்கியம். அந்த இலக்கியத்துக்கான அதே அளவு தான் அகதி இலக்கியம். அகதி இலக்கியம் என்ன அப்படின்னா, இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்றளவும் குடியுரிமை பெறாமல் முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அகதிகள் தங்களுடைய பாடுகளையும் தங்களுடைய வருத்தங்களையும் தாங்கள் குடியுரிமை பெற வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை மையப்படுத்தி அவங்களுடைய வாழ்வியலை முகாமை இதை பற்றி எழுதக்கூடிய எல்லா இலக்கியங்களையும் அகதி இலக்கியங்கள்னு சொல்கிறோம் நாங்கள்.
நீங்க சொன்னபடிதான். ஆனா இப்போ புலம்பெயர் இலக்கியம் அப்படின்னு சொன்னோனே நம்ம கை ஆட்டோமேட்டிக்கா இங்க அங்க அங்கன்னு போகுதே தவிர, இந்த பக்கம் என் பக்கத்துல இருக்கான் பாரு அப்படிங்கிறத நம்ம சொல்ல மாட்டேங்கிறோமோ அப்படிங்கிறது போல எனக்கு தோணுது. ஏன் இந்த படைப்புகள்லாம் பெருசா கவனிக்கப்படல?
இல்லை, ஆரம்பத்தில் இருந்தே ஈழம் அப்படின்றதே ஒரு சிங்கிள் நரேட்டிவ் தான். இங்கே திரும்ப திரும்ப அதான் சொன்னேன், அந்த ஒற்றை பார்வை, ஒற்றை மயப்பட்ட பார்வைகள் நமக்கு எப்பவுமே சிக்கல் தான். எப்பவுமே வந்து என்ன சொல்ற, பெரியவங்களுக்கு வலிச்சா தான் வலி அப்படின்ற மாதிரி ஈழ பிரச்சனையே வந்து ரொம்ப சிங்கிள் நரேட்டிவ் தான். இப்போ இலங்கையில வடக்கு கிழக்கு தமிழர்கள் மட்டுமா பிரச்சனையை சந்திச்சாங்க? வடக்கு கிழக்கு தமிழர்கள் பிரச்சனையை சந்திச்சாங்க, முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், அதுக்கப்புறம் வந்து மலையக மக்கள் எல்லாரும் தானே சந்திச்சாங்க. எல்லாருக்கும் சிக்கல் இருந்துச்சு. இவங்களுடைய குடியுரிமை பிரச்சனையை வந்து அறுபதுகளில் வந்து மலையக மக்களை குடியுரிமை இல்லாமல் குடியுரிமை பறித்து இந்தியாவுக்கு அனுப்பலையா? இருந்துச்சு. ஆனால் ஈழ போராட்டம், அதுவும் முக்கியமாக புலிகள் முன்னெடுத்த போராட்டத்தை தான் வந்து இப்போ வரைக்கும் நம்ம வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது என்ன கேட்டால் இது ஒரு விதமான மேட்டிமை அரசியலுடைய வெளிப்பாடு. இன்னும் பச்சையாக சொல்லணும் அப்படின்னா, ஈழ அரசியல்ல ஈழத்துல எப்படி வந்து வெள்ளாள மேட்டிமைவாதம் தலை தூக்கி இருக்கோ, எல்லா அரசியல் போக்குலையும் வெள்ளாள மேட்டிமைவாதம் எப்படி தலை தூக்கி இருக்கோ, அதே மாதிரி இலங்கையை பற்றி எழுதக்கூடிய எல்லா இலக்கியங்களும் என்ன வரும்னா இந்த வெள்ளாள மேட்டிமைவாதம் வந்து தலை தூக்கி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப ஒடுக்கப்படுற மக்கள் இல்லை வந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினர், சாதியால் ஒடுக்கப்படுறவங்க, இல்லை இந்த மாதிரி பொருளாதாரத்தில் பின்தட பின்தங்கியவர்கள், இவர்கள் எல்லாரையுமே வந்து ஒரு ஒதுக்கீடு காலகாலமாக நடந்துச்சு. இப்போவும் அது சிறப்பாக நடக்குது. புலம்பெயர் இலக்கியம் வரப்ப எகெயின் அங்கேயும் நான் புலம்பெயர் இலக்கியத்திலையும் இந்த சாதிய வகைமை மிக சரியாக செயல்படுது.
ம்.
ஒரு பொருளாதார இது இருக்குது. இப்போ இலங்கையில இருந்து மேற்குலக நாடுகளுக்கு சென்றவர்கள் பெரும்பான்மையான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா காசு இருக்கிறவர்கள், முக்கியமாக வந்து வெள்ளாள மேட்டுக்குடிகளாக இருக்காங்க. இங்கே வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மலையக மக்கள் இருக்காங்க. இங்கே முகாம்கள் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள் யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருந்து இலங்கைக்கு போயிட்டு திரும்ப இலங்கையிலேருந்து இங்கே அகதிகளாக வந்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு வம்சாவளிகள் தமிழ்நாட்டில் அகதிகளாக இருக்காங்க.
ம்.
அதோடு சேர்த்து ஒரு நாற்பது சதவீதம் வடக்கு கிழக்கில் இருக்க ஆட்களும் எங்கே இருக்காங்க, முகாம்களில் இருக்காங்க. இப்போ இந்த மக்கள் பொருளாதார ரீதியாகவும் சாதிய ரீதியாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறதுனால இவங்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் கிடையாது. நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த பக்கத்தில் இருக்குன்ற வார்த்தை, யோசிச்சு பாருங்க.
ம்.
கிட்டத்தட்ட சொல்லுவாங்க tamil nadu வந்து இலங்கைக்கு வந்து பின்களம் அப்படின்னுவாங்க. அப்போ அந்த பின்களம் அப்படின்ற வார்த்தைன்னா முப்பது வருஷமா இலங்கையினுடைய ஈழப் போராட்டத்தினுடைய ஒரு இன்னொரு தகிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை எது இருந்துச்சுன்னா tamil nadu இருந்துச்சு. ஆனால் இந்த தமிழ்நாட்டில் முப்பது வருஷமா அகதி முகாம்கள்ல பத்துக்கு பத்து வீடுகளில் வாழக்கூடிய மக்களை பற்றி யாருமே எழுதலை. அவங்களுடைய அரசியல் கோரிக்கைன்றது வேற, எதுவுமே எழுதலை அப்படின்றது எவ்வளவு கொடூரமா இருக்கும்.
ம்.
எண்பத்தி நாலுல வந்து ஆமாக்ஸ் ஒன்று எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த பிரச்சனையை பேசினது வந்து இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ரவிக்குமார் அவர்கள். அதுக்கப்புறம் இதை பற்றி எழுத ஆரம்பிக்கிறதுனா பத்திநாதன் அண்ணா வர்றாரு. அதுக்கப்புறம் நாங்கள் வர்றோம். இப்போ அதுக்கப்புறம் வந்தவங்க தான் வந்து நான், ஞானசூரி, சரவணன், சிவாண்ணா, இன்னொரு சிவாண்ணா, அப்புறம் இப்போ இன்னும் ரெண்டு பேர் இப்போ தான் நாங்கள் தொகுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இவங்க எல்லாருமே ஏன் ஒதுக்கீடு செய்யணுன்ற ஒரு தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யாழ் மேட்டிமைவாதம் இல்லை இந்த யாழ் வெள்ளாள மேட்டிமைவாதம் என்ன பண்ணுதுன்னா, யூரோப்பில் இருந்து அவங்களுடைய கஷ்டங்களை, ஏன்னா அவங்கள என்ன பண்ண முடியும், அங்கேருந்து ஒரு நூறு யூரோ கொடுத்து அவங்க புத்தகங்களை என்ன சொல்றது பிரிண்ட் பண்ண முடியும், அவங்களால ப்ரொமோட் பண்ண முடியும். இப்போ கனடாவிலேருந்து ஒரு எழுத்தாளர் வர்றாருன்னா ஃபேமஸ் தானே, உடனே எல்லாரும் அதை ப்ரொமோட் பண்ண, கனடியன் எழுத்தாளர் கனடாவில் இருக்கக்கூடிய பாடுகள் அங்கே இருந்துக்கிட்டு ஈழ பிரச்சனையை பற்றி எழுத முடியும் அவங்களால. ஆனால் இந்தியாவுக்கு வந்து போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து எழுத அஷோரால வந்து சைந்தன் ஒரு பதிவு பண்ணியிருப்பாரு. அதை தாண்டி பார்த்தோம்னா பதிவுகளே கிடையாது. தெம்மாடுகள் வந்து இவர் ஒன்று உதயன் பதிவு செஞ்சிருப்பாரு. இது தாண்டி எட்டு நான் இப்போ நான் இப்போ இந்த புக் ஃபேருக்காக தொகுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு இருபது படைப்புகள்லாம் முப்பது வருஷத்துல இருக்கு. ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் மக்கள் வர்ற இடத்துல முப்பது படைப்புகள் தான் மொத்தமாகவே தேருது. சரி, இவங்க எழுதலை, வெளியே எங்கேயாவது தேரணும்னா அவங்களும் எழுதலை. இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, காலங்காலமா ஈழ அரசியல் எப்படி ஒடுக்கப்பட்ட மக்களை ஒதுக்கிச்சோ, மத சிறுபான்மையில ஒதுக்கிச்சோ, அதே மாதிரி இலக்கியத்திலையும் இந்த மக்களுடைய பாடல்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாடல்களை ஒதுக்குறாங்க. அதுல இந்த புலம்பெயர் இலக்கிய வகைமையில என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய என்ன மெட்ரோ நாடுகளில் போய் செட்டில் ஆகவங்களுடைய எழுத்துக்கள் தான் இங்க ஃபேமஸ் ஆகுதே தவிர இந்த மக்களுடைய பாடல்களை எடுத்து பேசுறதுக்கு அவங்களுக்கு இது கிடையாது. ஏன்னா இவங்க அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அந்த தமிழை மற்றமைன்ற வார்த்தைன்னு சொல்லுவாங்க. இவங்க அன்வான்ட் திங்ஸ். இவங்க யாரு, ஏன் இவங்களை பத்தி பேசணும், இவங்களுக்கு என்ன ஒரு இவ்வளவு பேசுறவங்க இவங்களுக்கு முப்பது வருஷமா குடியுரிமை இல்லாம இருக்காங்க. அதை பத்தி யாரும் பேசுறதுக்கோ எழுதுறதுக்கோ ஒரு அரசியல் கோரிக்கையா மாத்துறதுக்கோ இப்பதான் கருணாநிதி பீரியட்ல கருணாநிதி பீரியட் அவரில் அவங்களா அப்போ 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 உருவாக்கிறதுனால குடியுரிமை கொடுக்கறத பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இப்போவும் இந்த மக்கள் சட்டவிரோத குடியேறிகள்ன்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ல வச்சிருக்கிறது, முகாம்களில் வச்சிருக்கிறது, தணிக்கைக்கு உட்படுத்துறது, கல்வி வசதி இல்லாமல் இருக்கிறது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போக முடியாமல் இருக்கக்கூடியவர்கள், இந்த பாடுகள் எல்லாம் எழுதப்படக்கூடிய இலக்கியங்களையே பெரிய அளவில் கவனிக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இந்த ஒதுக்கீடு வந்து திட்டமிட்ட ஒரு அரசியலாக தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ நாங்களே இப்போ வச்சுக்கோங்க, பத்திநாதனாலாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுனா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் பத்திநாதண்ணா வந்து ஒரு மேடையில் பேசுறாரு, இதுதான் எனக்கான முதல் மேடை அப்படின்னு. ஒரு ஒன்பது வருஷமா அஞ்சு புத்தகம் இது வரைக்கும் எழுதக்கூடாத இடத்துல எட எழுத வாய்ப்பில்லாத சமூகத்திலேருந்து ஒருத்தர் எழுதுறாருன்னா அந்த இடம் எப்பேற்பட்ட இடமா இருந்திருக்கணும். அவருடைய புத்தகங்கள் நீதிபதியோட தீர்ப்புல எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்ப என்ன நடக்குது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. இன்னைக்கு ஈழம்னு பேசக்கூடிய எந்த அமைப்புகளுமே எல்லா அமைப்புகளுமே இதை பத்தி ஒரு அரசியல் இயக்கம் நடத்தி இவர்களுக்கான குடியுரிமையை பத்தி பேசவே இல்லையே. இந்த மக்களையும் மறந்துட்டாங்க, மக்களுடைய பாடுகளையும் மறந்துட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப அந்த அங்கிருந்து இப்ப படிக்கிறவங்கள எழுத ஆரம்பிக்கிறாங்கல்ல, இப்ப இன்னும் இதா வந்து அவர்களுடைய படைப்புகளையும் என்ன சொல்றது கண்டும் காணாம கடந்து போறதுக்கான முயற்சி இருக்காங்க. ஆனா அதான் சொல்லுவாங்க, இந்த மெட்ராஸ் பத்திர சொல்லுவாங்க, ஓட்டஸ் பானைக்குள்ள போட்ட நண்டுகள் மாதிரி நாங்கள் கத்திக்கிட்டு தான் இருப்போம். இது தொடர்ந்து வந்து ஒரு உரையாடலுக்கான இந்த சமூகத்தை இழுக்க வேண்டிய தேவையை வந்து இந்த அகதி இலக்கியம் என்ற ஒரு வகைமையை கொண்டு வந்து திரும்ப திரும்ப நாங்கள் என்ன பண்ணுவோம், பேசிக்கிட்டு தான் இருப்போம். அதை வந்து மறுக்க முடியாது. எவ்வளோ காலம் இருப்பாங்கன்றதை பார்ப்போம்.
ஆனா இங்க தமிழ்நாட்டுல ஈழம் அப்படிங்கிறது அந்த அந்த வார்த்தையே வந்து ஒரு பயங்கரமா அரசியலாக்கப்பட்ட வார்த்தை இல்லையா? எங்க தொப்புள் கொடி உறவுகளுக்காக நாங்க நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் திடீர்னு பிரபாகரனுக்கு போன வருஷம் உயிர் வந்தது. இங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, நாங்க ஈழத்துக்காக தான் நிக்கிறோம் அப்படின்னு. அப்போ இது ஒரு பிம்பமா?
அப்பட்டமான பிம்பம் இது. இங்கே மட்டும் இல்லை, நான் திரும்ப திரும்ப சொல்ற வார்த்தை என்னன்னா, ஈழ போராட்டத்துக்கு இப்போ வரைக்கும் விலை கொடுத்து கொண்டிருக்கிறது ரெண்டே ரெண்டு மக்கள் தான். ஒன்று, இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், போர் பகுதியில் இருந்த மக்கள் இப்பவும் விலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, இன்றளவும் இராணுவம் அவங்கள்ட்ட இருக்குது, இன்னும் அவங்களுக்கான நியாயம் கிடைக்கப்பட, நீதி கிடைக்கப்படலை, காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சனை இன்னும் இருக்குது, சொந்தங்கள் உயிரோட இருக்கா இல்லையான்னு இந்த அந்த மக்கள் இன்னும் இருந்துகிட்டு இருக்காங்க. போர்னால் அங்கங்கள் இழந்து இன்னும் வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி இப்ப தான் சொன்னல, இந்த ஒரு இந்த மக்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணல, இந்த கஷ்டம் எதனால வந்துச்சு? தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம், அதாவது தமிழ்நாட்டுல தொடர்ந்து அரங்கேறிய ஈழ விடுதலை போராட்டம் என்ற பேர்ல தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடத்தப்பட்ட வன்முறைகளால் இந்த மக்கள் மீது இவ்வளவு சட்டங்கள் போடப்பட்டது காரணம் என்ன? நான் சொன்னேன்ல, முகாமில் வச்சிருக்காங்க, பத்துக்கு பத்து ரூம், வெளியே போக முடியாது, தொடர் தணிக்கை, இதெல்லாம் ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஈழத் போராட்டத்தின் பெயரால் நடத்தப்பட்ட வன்முறையால் அந்த வன்முறையை கட்டுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசால் போடப்பட்ட சட்டங்கள் இன்றளவும் நடைமுறையில் இருக்கு.
ம்.
கொஞ்சம் நிறுத்து போயிருக்கலாம். இப்ப இன்றளவும் யார் உண்மையாக ஈழப் போராட்டத்துக்கான விலையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அங்க இருக்கிற மக்களும் இங்க இருக்கிற மக்களும் தான். ஆனா இந்த ரெண்டு மக்களை பத்தின பாடல்கள் என்ன பேசுறாங்க? நீங்க சொன்னீங்களா, அதான் சொன்னாங்க, ஒரு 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 இது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானம் ஏறி வைகுண்டம் போக போறானே.
ம்.
தமிழ்நாட்டுல தமிழகதிகளுக்கு tamil nadu அரசுட்டையோ இந்திய அரசுட்டையோ போராடி பெற்றுக் கொடுக்க முடியாத இவங்க தான் நாளைக்கு இல்லை ஈழத்துக்கோ இதுக்கோ இது பண்ண போறாங்களா? இது சும்மா இது என்ன ஒரு இந்த வீரம் பத்தின அந்த பே போஸ்ட் ஃபேஸ்புக் போஸ்ட் மாதிரி அப்படி பேசிட்டு போறதே தவிர இதை பத்தின ஆஹ் உண்மையா செய்யணும் அப்படின்ற ஒரு புரிதலே கிடையாது. அப்படி புரிதலா இருந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையாகவே ஈழத்துக்கு நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு இவங்க ஏதாவது நினைச்சிருந்தாங்கன்னா அந்த போராட்டத்தால் இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அகதிகளுக்கு இந்நேரம் குடியுரிமை பெற்றுக் கொடுத்து அந்த குழந்தைகள் படிப்பு அவங்களுடைய சுய முன்னேற்றமா நின்றிருக்க வேண்டிய இடத்துக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. என்னைக்கு இந்த முகாம்கள் இன்றளவும் தமிழகத்துல தொடருதோ தமிழகத்தில் முற்போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கங்களும் இல்லை ஈழ போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஈழ ஆதரவு இயக்கங்கள்னு சொல்லக்கூடிய எந்த இயக்கங்களாலும் அது அவர்களுடைய போலி, அவர்களுடைய தோல்வி, அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மிகப்பெரிய தோல்வின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த முகாம்கள் அகற்றப்பட்டால் தான் தமிழ்நாட்டில இருந்து ஈழ பிரச்சனை பத்தி பேசவே முடியும். அதுக்கான தார்மீக தகுதி எங்க இருக்கு அப்படின்னா ஈழப்போராட்டத்தால் பாதிக்கப்பட்டு இன்றளவும் தமிழ்நாட்டில் அகதியா இருக்கக்கூடிய மக்களை அந்த முகாம் கூடுகளிலிருந்து விடுதலை பெற்று கொடுத்தால்தான் இவர்கள் தார்மீகமா பேசவே முடியும். அப்படி இல்லாத வரைக்கும் இவர்கள் யாருமே தார்மீகமா பேசவே தார்மீகமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
நம்ம இப்போ படித்த வரைக்கும் இல்லை நம்ம பேசின வரைக்குமே இவங்களுக்கு என்ன தேவைப்படுது, இவங்க இது இதை டிமாண்ட் பண்ணுறாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் என்ன, இது எல்லாமே வந்து என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எனக்கு என்ன ஒரு கேள்வினா, ரொம்ப டிமாண்டிங்காக உங்கள் படைப்பின் வழியாக ஒரு விஷயத்த சொல்கிறதுலையோ இல்லை நேரடியாக கேட்குறதுலையோ கூட ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா வந்து இருக்கு. அதான் ரொம்ப ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அக்கா வந்து ஒரு முகாமில் இருந்து தன்னுடைய கணவன் இறந்துட்டாங்க. இறந்ததை பற்றி ரெண்டு கவிதை தொகுப்பு எழுதுறாங்க. வேற எதுவுமே இல்லை. அவங்க எழுதுறது என்னன்னா, தன்னுடைய கணவன் இறந்துட்டாரு, இறந்த கணவனை பற்றி ரெண்டு கவிதை புத்தகம் எழுதுறாங்க. அதை ஏன் வெளியிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு உளவுத்துறையால் அவங்க வந்து போய் விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு முகாம்லேருந்து ஒரு அண்ணா, அவர் ஒரு நூல் வந்து இப்போ தான் வந்திருக்குது, முதல் தவறு அப்படின்னு ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்காரு. அவர் எழுதப்பட்டோன்னா என்ன கேட்காம நீ எப்படி புத்தகத்தை வெளியிடுவ அப்படின்ற ஒரு அச்சுறுத்தல் அவருக்கு போய் முடியுது. யோசிச்சு பாருங்க, இந்த மக்களுடைய எழுத்துக்கள் அப்படின்றது ஏன் என்னுடைய ஏதிலி நாவல் வெளியீடு வந்து நடக்கவே இல்லையே, நான் அதில் கலந்துக்கவே இல்லை. அவ்வளோ தூரம் இடம் கிடைக்காம மூணு இடம் ஃபிக்ஸ் பண்ணி போல அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பல்வேறு இடங்கள்ல வந்து இடம் மறுக்கப்பட்டு, முதல்ல நுங்கம்பாக்கத்தில் இடம் கேட்டோம், அது மறுத்துட்டாங்க. அப்புறம் டிஸ்கவரியில் கேட்டோம், அங்கேயும் ப்ரெஷர் போட்டு மறுத்து, கடைசியாக பத்திரிகையாளர் மன்றத்தில் என்னை வந்து பேச வேணாம், நீ ஓரமாக உட்காந்துக்கங்கன்னு சொல்லிட்டு கூட்டத்தோட போலீஸ் அதிகமாக இருந்து நடத்தினதான் ஏதிலி வெளியீடு. இப்படி இவ்வளவு கொடூரத்துக்குள்ளதான் இந்த மக்களுடைய படைப்புகள் வருது. இன்னும் சொல்ல போனால் எனக்கு இருக்கிறதுலே பெரிய மன வருத்தம் என்ன அப்படின்னா, நான் ஏன் சட்டவிரோத குடியேறியானேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைகளுடைய தொகுப்பு கொண்டு வரும். அது முழுக்க முழுக்க முகாமில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய தொகுப்பு. அந்த தொகுப்பை எடுத்து பேசுறதுக்கு ஆள் கிடையாது. இந்த மக்கள் நாங்களும் இல்லை, தொடர்ந்து இவங்களுக்கு கூலி வேலை தான், இங்கே படிக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது, இப்போ உட்காந்து எழுதுறதுக்கு அவங்களுக்கு நேரம் கிடையாது, கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. அவங்களுடைய அன்றாட வாழ்வை முப்பது வருஷமா முகாம் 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 முகாமுடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலை ரொம்ப கொடூரமாக மாறி போய் கிடக்கு. அவங்களுக்கு எதிர்காலம் கிடையாது, படிப்பு கிடையாது, வசதிகள் கிடையாது, எதுவுமே இல்லாத இடத்துல இருந்தும் அதோட சேர்த்து இந்த சட்டத்திட்டங்கள், எது ஈழ போராட்டம்ன்ற பேரால நீங்க நடத்திய வன்முறைகளால் உருவாக்கப்பட்ட சட்டத்திட்டங்களால் ஒடுக்கப்படக்கூடிய இந்த மக்கள் மீறி எழுதுறாங்க, அதை மீறி எழுதுறாங்க. அப்படி எழுதுறப்பவும் அந்த படைப்புகளை நாம் என்ன பண்ண முடியல, எடுத்து பேசுவதற்கு கூட, அந்த மக்களுடைய குரல்களை கொண்டு சேர்ப்பது கூட இவங்களுக்கு என்ன கிடையாதுன்னா திறனி கிடையாது. அதை தள்ளி தான் வைக்கிறாங்க. அந்த குழந்தைகள் சரி, பத்திநாதன், நான் நான் ஞானசூரி, சரவணன், செல்வா, சிவா, இவங்க எல்லாம் ஓகே ரைட் விடுவோம். குழந்தைகளுடைய படைப்புகள் என்ன அதில் இதுன்னா, அந்த தொகுப்புல இருந்து ஒரு படத்தை வந்து எழுத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் வந்து எடுத்து தன்னுடைய முகத்தோட புத்தகத்தினுடைய அட்டைப்படமா வச்சு முதலமைச்சர் அவர் பார்த்து அந்த குழந்தைக்கு, அந்த படம் வரைந்த குழந்தைக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு கொடுக்குறாரு. ஆனா அப்போயும் இவங்க பேச மாட்டேங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எங்கெல்லாம் ஒரு சட்டத்திட்டமா முதலமைச்சருக்கு இது பேச வேண்டிய அவசியம் கிடையாது, இது ஒன்று கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அங்கெல்லாம் ஏன்னா அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் படி அவர் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நடக்குது. ஆனா இது ஒரு சமூக அழுத்தமா உருவாக்கப்பட வேண்டிய தேவையும் இலக்கிய உரையாடல்களை முன்னெடுக்க வேண்டிய தேவையும் யாருடைய கண்ணுக்குமே அது படலை. எந்த இலக்கிய விழாக்களையும் இந்த குழந்தைகளுடைய படைப்புகளை பார்க்கல. இப்ப யோசிச்சு பாருங்க, இது என்ன, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
நீங்க இப்போ பேசும்போதும் சொன்னீங்க, இதை வந்து யாரும் முன்னெடுத்து பேச மாட்டேங்கிறாங்க இலக்கிய பரப்புலன்னு. ஏற்கனவே பேசும்போதும் சொன்னீங்க, இதை கண்டும் காணாம போயிடுறாங்க அப்படின்னு. ஸோ எக்ஸாக்டாக என்ன, இதெல்லாம் எதுக்கு நான் பேசணும் அப்படிங்கிறது ஒரு மனநிலையா, இல்லை எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு யோசிக்கிறாங்களா?
இல்லை, அதாவது முற்றா நம்ம வந்து யாருமே எடுத்து பேசல அப்படின்றத ஒரு புள்ளினா, இங்க இப்போ தமிழ் காசா எடுத்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நெருங்கிய சின்ன சின்ன வட்டங்கள் இவ்வளவுதான். அந்த அந்த அதனுடைய பரப்புன்றது இவ்வளவுதான்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு அமைப்பா இது வரைக்கும் ஆஹ் ஈழ இலக்கியங்களுக்காக இல்லை சாரி அகதி இலக்கியத்தை பத்தி பேசின இதுக்காக தாமுய காசான்ற ஒரு அமைப்பு தான் வந்து செயல்பட்டுருக்கு. இது வரைக்கும் ஒரு ஏதிலிக்கோ குருதி வழியும் பாடலுக்கோ அதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சு. மற்ற எல்லாருக்குமே வந்து எதுக்கு இது, ஏன் நான் இதை எடுத்து பேசணும்?
ஒன்றும் இல்லைங்க, ஈழ பிரச்சனையை ஏன் இங்கே பேசுகிறாங்க? ஏதோ ஒரு வகையில்
இங்கிருந்து போனவங்க இல்லையா அவங்கெல்லாம்?
வெளிநாட்டுல இருந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கும்.
ம்.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய இலக்கியங்களை மட்டும் பேசுறது அப்படின்றது வந்து அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணிக்கலாம். ஆயிரம் இருந்தாலும் என்ன சொல்றது, வீர பரம்பரையினுடைய இலக்கியம் இல்லை அது. அப்போ அது எங்களுடைய வீர இலக்கியம் தான். இப்போ இலங்கையில உட்காந்துக்கு நாம் என்ன பண்ணுவோம்னா, இறந்து போனதை வச்சு முடிந்த போராட்டத்தை பற்றி வக்கனையாக எழுதி அதை நாம் என்ன பண்ண முடியும், படமாக எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து பெரிய பெரிய இயக்குநர்களை சந்திச்சோ அதை வந்து நான் ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். முடிந்த போராட்டத்தை பற்றி நான் இன்னும் குளோரிஃபை பண்ணி பேச முடியும். இல்லை அதுலேருந்து நான் அஃபெக்ட் ஆகி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுத முடியும். நான் யூரோப்பில் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டன்றதை எழுத முடியும். அதெல்லாம் இங்கே பேசப்பட வேண்டியது. ஏன்னா அதெல்லாம் இவங்களுக்கு எந்த இது இல்லை. இது உங்களுக்கு நேரடியாக குத்தும்ல. இப்போ அகதி பிரச்சனைன்னு யாராவது பேசுனா, எப்பா அந்த நாட்டில் அந்த நிலத்துல தான் நீ இருக்க, பேசுங்க, அரசியல் உருவாக்கம் பண்ணுங்க, ஒரு கருத்துருவாக்கம் பண்ணுங்க. எட்டு கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இப்போ எட்டு எட்டரை கோடி கிட்ட இருக்கும். இவங்க வெறும் ஒரு எண்பதாயிரம் பேர் தான், வெறும் எண்பதாயிரம் பேர் முகாமில் இருக்கிறவங்க. வெளியே இருக்கவங்க சேர்த்தா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் தான் தேருவாங்க. எட்டரை கோடி எங்க, ரெண்டு லட்சம் பேர் எங்க? இவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கான ஒரு அழுத்தமோ இல்லை இவர்களுக்கான இந்த சட்டத்திட்டங்களை ரிலாக்ஸ் ஆகிறதுக்கான அழுத்தமோ என்ன உங்களுக்கு பெரிய இம்பாக்டை கொடுத்துட போகுது? ஒண்ணுமே இல்லை. ஆனா இது ஒரு என்ன சொல்றது, இது எங்களுக்கு தேவையில்லை, ஏன் நம்ம பேசணும், அதனால என்ன நன்மை? ஒன்று அதான் சொல்லுவேன். இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துக்கு முழு அவ்வளோ பெரிய சண்டை நடக்கும். நான் அதெல்லாம் பார்க்குறப்ப யோசிப்பேன், இப்போ கண்ணுக்கு முன்னாடி எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, அது எல்லாத்தையும் விட்டுட்டு நாம எதுக்கு எவ்வளோ தூரம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இலக்கியமும் அப்படித்தான். இலக்கியம் அப்படின்றது வந்து ஒட்டுமொத்தமாகவே வந்து சமூகம் மாதிரி இருக்கப்பட்டவர்களுடைய பாடுகளை பற்றி பேசுவது தான் மாறி இருக்கு.
இதில் எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி இருக்குது. முதல்ல என்னென்னா, இங்கே இருக்க இலக்கியத்தில் இருக்க ஆட்களே இந்த அகதி இலக்கியத்தை சரியாக அட்ரஸ் பண்ணலை அப்படிங்கும்போது, சரி அதே ஈழ பிரச்சனையை சந்திச்சு வெளியே போன ஆட்கள்லாம் சிலர் இருக்காங்கல்ல, அவங்க கூட ஏன் இதை சரியாக அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க?
அதை நான் முன்னாடியே சொன்னேனே, யாழ் மே வெள்ளாள மேட்டிமைவாதத்தினுடைய ஒரு தன்மை அது. அது ஒரு சாதிய மேட்டிமைவாதம். ஒடுக்கப்பட்ட சாதிகளை, இங்கே முகாம்களில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சாதிகள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களை பற்றி பேசுவதற்கு அது என்னைக்கு, அது இலங்கையில் இருக்கப்போ அப்படித்தான். இப்போ யோசிச்சு பாருங்க, தமிழ் பகுதியெல்லாம் சிங்கள கட்சி ஒன்று ஜெயிச்சிருச்சு, ஜேவிபி தான் எல்லா பகுதியும் ஜெயிச்சு. என்ன அதனுடைய அவுட்புட் என்ன அர்த்தம், அதனுடைய அர்த்தம் என்னவா நம்ம புரிஞ்சுக்கிறோம்? அப்ப ஆரம்பத்துல இருந்தே நான் தொடர்ந்து எல்லாருமே பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு புள்ளி என்ன அப்படின்னா, ஈழ தேசிய, அதாவது ஈழத்தினுடைய தமிழ் தேசியம் அப்படின்றது எல்லாரையும் உள்ளடக்கியது கிடையாது.
அங்கே மலையக மக்களை உள்ளடக்கலை, முஸ்லீம் மக்களை உள்ளடக்கலை, அது எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டு தான் பேசுது. அது அதே மாதிரி அது என்ன பண்ணுதுன்னா வடக்கு கிழக்கு தமிழர்கள்ட்டேயே ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாடுகளை அது உள்ளடக்கவே இல்லை. அதே மாதிரி தான் இலக்கியத்திலையும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்டவர்களுடைய பாடுகளை வந்து தள்ளி விடுறாங்க. அதை அப்படியே அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு மற்ற எல்லாமே பேசுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க அதான் இல்லை, தமிழ் சமூகம் ஒரு சாதிய சமூகம், அது ஒரு வர்க்க சமூகம், அவ்வளவுதான். அதுல எந்த மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. தமிழ் இலக்கியமும் அப்படித்தான் இருக்கும். தமிழ் புலம்பெயர் இலக்கியமும் அது ஒரு சாதிய வன்மத்தோட தான் செயல்படும். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வரல பொருளாதார வர்க்க பின்னணியும் அதோட செயல்படத்தான் செய்யும். அப்படித்தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அட்டனன்ஸ்ல முன்னாடியோ பின்னாடியோ சாதி எழுதி வச்சிருப்பாங்க. இப்போ முகாம் ஆட்கள் கேம்ப்ல எல்லா இடத்துலையுமே ஒரே சாதி இருந்துச்சு. அப்போ என் ஃப்ரெண்டு தான் கேட்டேன், எப்படி எல்லாரும் ஒரே இதாக இருக்காங்க? அது என்ன அப்படின்னா மாவீரர் தினம் நினைவு அனுசரிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா அதை விட எது முக்கியம், அந்த மாவீரர்கள் எந்த மக்களுக்காக செத்தாங்களோ அந்த மக்களுக்கு இன்னைக்கு நம்ம என்ன செய்யணுன்றதான் முக்கியம்.
ம்.